ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் தர்பூசணி பழச்சிறுமி. உலக நாடோடி கதைகள் தொகுப்பான இந்த புத்தகத்தை தமிழில் எழுதினவங்க சுகுமாரன் அவர்கள். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். கதை ஒன்று, தர்பூசணி பழச்சிறுமி, ஜப்பான் நாட்டு நாடோடி கதை. ஒரு நாள் காலையில ஒரு விவசாயியும் அவரோட மனைவியும் ஒரு பெரிய தர்பூசணி பழம் வீட்டு வாசல்ல இருக்கிறத பார்த்தாங்க. அடேங்கப்பா, எவ்வளோ பெருசு என்று விவசாயியின் மனைவி சொன்னார். எனக்கு ரொம்ப பசியா இருக்கு என்றார் விவசாயி. சரி, வெட்டி சாப்பிடலான்னு மனைவி சொன்னாங்க. விவசாயி ஒரு கத்தியை எடுத்துட்டு வந்து தர்பூசணியை வெட்டுறதுக்கு முன்னாடி அது ரெண்டா பிளந்து பழத்துக்குள்ள இருந்து ஒரு சிறுமி வெளியே வந்தா. ஹலோ, என்னோட பேரு மொமோகா, நான் உலகத்துக்கு நல்லது பண்றதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு பேசினா. விவசாயி தம்பதியினருக்கு குழந்தை இல்லைங்கிறனால மோமோக்காவை அவங்களோட மகளா ஏத்துக்கிட்டாங்க. மோமோக்கா ஆடை எதுவும் இல்லாம இருந்தா. அவ தர்பூசணி பழத்தோலால ஆடைய செஞ்சு அணிவிச்சாங்க. இப்போது நான் வெளியே போக தயாராயிட்டேன் என்றாள் மோமோக்கா. வெளியே ஒரு அரக்கன் இருக்கிறான், அவன் குழந்தைங்களை பிடிச்சு தின்னுருவான், உனக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொன்னார் விவசாயி. தர்பூசணி பழத்தோலால ஒரு தலைக்கவசமும் ஒரு கேடயமும் செஞ்சு கொடுத்தாரு. இப்போ நான் வெளியே போக தயாராயிட்டேன் அப்படின்னு சொன்னா மோமாக்கா. பொறு, உனக்கு பசிக்கும்ல, நான் ஏதாவது உணவு செஞ்சு தரேன் அப்படின்னு விவசாயி கூறினாரு. தர்பூசணியிலிருந்து அவர் கொழுக்கட்டைகளை செஞ்சு கொடுத்தாரு. இப்ப நான் புறப்படுறேன் அப்படின்னு சொன்னா மோமோக்கா. ஆனா என்று தொடங்கினார் விவசாயம். போதும் அப்பா, அம்மா, உங்கள் உதவிகளுக்கு நன்றி. அரக்கனை தேடி நான் போறேன், உலகத்திற்கு நன்மை செய்ய போறேன். விவசாயியும் அவரோட மனைவியும் கண்ணீர் மல்க விடை கொடுத்தாங்க. மோமோக்கா ஒரு காட்டை அடைஞ்சாங்க. அங்க ஒரு குரங்க பார்த்தாங்க. மதிப்புமிக்க குரங்கே, நீ இங்க ஏதாச்சும் அரக்கனை பார்த்திருக்கியா என்று கேட்டாள். கிராமத்துல இருப்பதாக கேள்விப்பட்டிருக்கேன் என்றது குரங்கு. அரக்கனை கண்டுபிடிக்க நீ உதவி செஞ்சா நான் உனக்கு கொழுக்கட்டைகள் செஞ்சு தரேன் அப்படின்னு மோமோக்கா சொன்னாங்க. ஆனா அரக்கன் மரத்தை விட பெரியவன், குழந்தைகளை சாப்பிட்டுருவானே என்றது குரங்கு. உனக்கு பயமா இருந்தா வேண்டாம், நானே கண்டுபிடிச்சுக்கிறேன் என்றாள் மோமோக்கா. இல்லை இல்லை, நான் உதவி செய்கிறேன் என்றது. எனக்கு கொழுக்கட்டைகள்லாம் ரொம்ப பிடிக்கும் என்றது குரங்கு. நல்லது என்றாள் மோமோக்கா. இருவரும் அந்த கிராமத்துக்கு வந்தாங்க. அங்க ஒரு நாயை பார்த்தாங்க. மதிப்புமிக்க நாயே, அரக்கனை நீ எங்க பார்த்திருக்கியா என்று கேட்டாள் மோமோக்கா. ஏரியில இருப்பதாக கேள்விப்பட்டிருக்கேன் என்றது நாய். அரக்கனை கண்டுபிடிக்க நீ உதவி செஞ்சினா உனக்கு நான் கொழுக்கட்டைகள் செஞ்சு தருவேன் என்றாள் மோமோக்கா. அரக்கனுக்கு கத்திகள் போல பற்கள் இருக்கும், குழந்தைங்களை கடிச்சு சாப்பிட்டுருவான் என்றது நாய்.
நீ பயந்த பூனை, நீ வர வேண்டாம், கொழுக்கட்டைகள்லாம் எனக்கு தான் என்றது குரங்கு. நான் பூனை இல்லை என்றது நாய். நான் உதவி செய்கிறேன், கொழுக்கட்டை வாசனை எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்றது நாய். நல்லது என்றாள் மோமோகா. அவர்கள் ஏரிக்கு வந்தார்கள். அங்கே ஒரு வான்கோழியை கண்டனர். மதிப்புமிக்க வான்கோழியை, அரக்கனை நீ இங்கே பார்த்திருக்கிறாயா என்று கேட்டாள் மோமோகா. தீவில் உள்ள மாளிகையில் வசிப்பதாக கேள்விப்பட்டிருக்கிறேன் என்றது வான்கோழி. அரக்கனை கண்டுபிடிக்க நீ உதவி பண்ணினா உனக்கு கொழுக்கட்டைகள் தருவேன் என்றாள் மோமோகா. அரக்கனுக்கு தீப்பந்தங்கள் போல கண்கள் இருக்கும், குழந்தைங்கள கடிச்சு சாப்பிட்டுருவான் என்றது வான்கோழி. கோழியாகிய உனக்கு பயமாக தான் இருக்கும், கொழுக்கட்டையெல்லாம் எங்களுக்கு தான் என்றது நாய். நான் ஒன்றும் கோழி இல்லை, நான் உதவி பண்றேன், கொழுக்கட்டைகள் பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும் என்றது வான்கோழி. நல்லது, தீவுக்கு செல்ல நமக்கு படகு வேணுமே என்றாள் மோமோகா. மோமோகாவின் தலைக்கவசத்தையும் கேடயத்தையும் படகு உண்டாக்க கொடுத்தாள். குரங்கு கயிறு கொண்டு வந்தது, நாய் குச்சிகளை கொண்டு வந்தது, வான்கோழி பழைய இறகுகளை தந்தது. இவைகளை வைத்துக்கொண்டு அவர்கள் படகுகள் செய்தார்கள். தீவை நோக்கி அவர்கள் துணிவுடன் பயணம் செய்தனர். குரங்கு, நாய், வான்கோழி ஆகிய ஒவ்வொன்றும் செய்ய போகும் உதவிகளை பற்றி கூறின. ரொம்ப சரி என்று கூறிய மோமோகா மரத்தை விட பெரிதாகவும் கத்தி போன்ற பற்களுடனும் தீப்பந்த கண்களுடனும் குழந்தைகளை தின்னும் அரக்கனை கண்டுபிடிக்க உதவிய உங்களுக்கு ரொம்ப நன்றி என்று கூறினாள். அவர்கள் தீவில் இறங்கினர். குரங்கு மாளிகையின் கதவை இழுத்து அசைத்தது. நாய் கேட்டின் கீழ் பள்ளம் தோண்டியது. வான்கோழி கேட்டின் மேல் பறந்தது. மோமோகா கேட்டில் மாட்டப்பட்டிருந்த சங்கிலியை அசைத்தாள். அது கிளிங் கிளங் என்று ஒலி எழுப்பியது. கொஞ்ச நேரம் கழித்து யாரது என்று கேட்கும் சத்தம் வந்தது. நான் மோமோகா, என் நண்பர்கள் குரங்கு, நாய், வான்கோழியுடன் வந்திருக்கிறேன். நல்லது, நான் என்ற குரல் உள்ளிருந்து வந்தது. நீ மரத்தை விட பெரிய உருவமா என்று மோமோகா கேட்டாள். இல்லை என்று குரங்கு சொன்னது. உன் பற்கள் கத்தி போன்றதா? இல்லை என்று நாய் சொன்னது. உன் கண்கள் தீப்பந்தங்களா? இல்லை என்றது வான்கோழி. நீ எப்படி இருப்பாய் என்று மோமோகா கேட்டாள். கேட்டவை போல் இல்லை என்று குரல் வந்தது. என்னிடம் கொழுக்கட்டைகள் உள்ளன என்று மோமோகா கூறினாள். மாளிகையின் கதவு திறந்தது. அரக்கன் வெளியே வந்தான். அவன் புதரை போல குட்டையாக இருந்தான். பற்கள் குச்சியாக இருந்தன. கண்கள் இதமாக தெரிந்தது. இப்போது தேநீர் நேரம், உள்ளே வாருங்கள் என்று அவர்களை அரக்கன் புன்னகையுடன் வரவேற்றான். நீ சிறு குழந்தைகளை தின்பவன் இல்லையோ என்று மோமோகா கேட்டாள். நிச்சயமாக இல்லை என்றான் அரக்கன். நல்லது என்றாள் மோமோகா. இந்த கொழுக்கட்டைகள் சுவையாக இருக்கிறது அரக்கன் சொன்னான். குரங்கு, நாய், வான்கோழியும் ஆமோதித்தன.
நீங்கள் மீண்டும் வர வேண்டும், நான் தனியாக தான் இருக்கிறேன் என்று அரக்கன் சொன்னான். மோமோகா புன்னகைத்தாள். அடுத்த முறை என் ஊர் மக்களுடன் வருவேன் என்றாள். நல்லது என்றான் அரக்கன். இந்த தொகுப்புல வர மீதி கதைகளை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்க அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம்.